Ba-da-da-da-dum,
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூற்றி நான்கு, இறைவார்த்தை ஒன்பது. செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ? கண்களை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ? அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் அநேக நேரம் செபிக்கும் போது ஆண்டவருக்கு காதே இல்லையா? நான் கேட்பது அவருக்கு கேட்கவில்லையா? ஆண்டவருக்கு கண்ணே இல்லையா? என்னுடைய கஷ்டம் அவருக்கு தெரியவில்லையா என்று அநேக நேரம் நாம் சொல்லக்கூடும். ஆனால் இந்த நாளில் நம்முடைய கண்களை படைத்தவர் நம்மை காணாதிருப்பாரோ? நாம் படுகின்ற கஷ்டத்தையும் நம்முடைய போராட்டத்தையும் கண்டு காணாமல் இருப்பாரோ? இந்த நாளில் தேவன் தாமே அதை காண்கிற தேவனாய் இருக்கின்றார். உங்களுடைய செபத்திற்கு செவி கொடுப்பவராக இருக்கின்றார். ஆகையால் உங்கள் துன்ப கிண்ணம் இன்றிலிருந்து விலகும். தேவன் கேட்கிறவரும் காண்கிறவருமாய் இருக்கின்றார். நிச்சயம் தொடர்ந்து உங்கள் குரல் எழுப்புங்கள். நிச்சயம் தேவன் பதில் கொடுப்பார். ஆமேன். God bless you.